வணக்கம், இது விஜய் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தேர்தல் இன்னும் ஓரிரு வாரங்களில், சில நாட்களில் வர இருக்கக்கூடிய நிலையில் ஒரு சாமானியனின் குரல் என்னவாக இருக்கிறது? தேர்தல் அரசியலில் ஒரு சாமானியனுக்கான இடம் என்னவாக இருக்கிறது? ஒரு வாக்காளன் ஒரு அரசியல் கட்சியிடம், ஒரு அரசியல் கட்சி தலைவர்களிடம் எதிர்பார்ப்பது என்ன? இதுவே இன்றைய கேள்வி நேர விவாத பொருளாக இருக்கிறது. ஒரு சாமானியனின் குரலாக, ஒரு பாட்டாளி சமூகத்தினுடைய குரலாக தொடர்ந்து எழுதியும் பேசியும் இயங்கியும் வரக்கூடிய எழுத்தாளர், பேச்சாளர், இயக்குனர் திரு தங்கர் பச்சான் அவர்கள் இன்று நம்மோடு இணைகிறார். அவரோடு பயணிக்கலாம். வணக்கம். இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு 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 சாமானியனுக்கு ஒரு திருவிழாவாகத்தான் ஒரு பக்கம் சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அது அவர்களுக்கான 5 ஆண்டு சிறை தண்டனையாக இருக்கிறது என்ற விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுகிறது. உங்களுடைய பார்வையில் இந்த தேர்தலுக்கும் ஒரு சாமானியனுக்கும் இடையிலான தொடர்பு அல்லது இடைவெளி என்னவாக இருக்கிறது?
என்னுடைய பார்வையில் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பொதுவாக நான் மக்களுடைய ஒரு பார்வையிலிருந்து நான் அதை கவனிக்கிறேன். அன்றைக்கெல்லாம் வந்து அரசியல்வாதிகள் மேலே ஒரு மரியாதை இருந்தது. காரணம், படித்தவர்கள் அரசியலில் இருந்தாங்க. தவிர படிக்காதவர்களாக இருந்தவர்களும் மக்களுக்காகவே வாழ்ந்தார்கள். இப்போ பெரியார் பார்த்திங்கன்னா அவர் படிக்கவே இல்லை, காமராஜர் பார்த்தா படிக்கவே இல்லை, எம்ஜிஆர் படிப்பு இல்லை, எல்லாருமே 3வது 4வது வகுப்பு தான். ஆனால் அந்த இடத்த இன்றைக்கி யாராலையும் தொட முடியல. இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறாங்க, அதை படிக்கிறாங்க, இதை படிக்கிறாங்க. அப்போ இங்கே ஒரு குளறுபடி இருக்குது. என்னென்னா மக்களை யாரும் நேசிக்கலை. அன்றைக்கு நேரு இருந்தார், காந்தி இருந்தார், அப்புறம் பட்டேல் இருந்தார். நீங்கள் யாரை திலகர்லேருந்து நீங்கள் யாரை எடுத்தாலும் எல்லாருமே மிகப்பெரிய படிப்பை படிச்சுட்டு மக்களுக்கு நம்ம சேவை செய்யணும்னு இறங்கி வந்தாங்க. இன்றைக்கு படித்தவர்கள்லாம் ஒதுங்கிட்டாங்க. இன்றைக்கி படித்தவர்கள் இந்த அரசியலுக்குள்ளே வரல. அவங்களாம் வந்து ஒன்று வெளிநாடுக்கு ஓடிடுறாங்க, இல்லை இது வந்து இந்த இடத்த நமக்கு தகுதியான இடம் இல்லை.
இதுக்கு காரணம் அரசியல்வாதிகளும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலும் என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது மக்கள் சுயநலம் சார்ந்து அதிகமாக சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள் எடுத்துக்கொள்வதா?
இல்லை, சூழல் தான் காரணம். என்னென்னா ஒரு கட்டத்தில் காமராஜர் காலம் வரைக்கும் அரசியலுக்கு ஒரு மரியாதை இருந்தது. அரசியல்வாதிகள்லாம் மதித்தாங்க, ஐயா வராங்க வராங்கன்னு. இன்றைக்கி என்னென்னா பார்க்கும்போது கும்பிட்றான், போன உடனே புறம்பாரு திருட்டு போய எவ்வளோ கொள்ளடிச்சு வச்சுருக்கான் நம்ம பணத்தெல்லாம், இதெல்லாம் எங்கடா வைக்கிறான் அவன், ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நடிக்கிறான் பாரு, என்கிட்ட வந்து ஓட்டு கேட்குற உனக்கு வச்சுக்கிறான் பாரு. இப்படி தான் மக்கள் ஒவ்வொருத்தரும். எந்த அரசியல்வாதி மேலேயும் மக்களுக்கு வந்து மரியாதை கிடையாது. காரணம் என்னென்னா அவங்க வந்து நேர்மையாகவே இல்லை. அவங்க கண்ணு முன்னாடி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க இந்த அரசியலுக்குள்ளே வரும்போது என்ன கொண்டு வந்தாங்க, அவங்கக்கிட்ட இருந்த பணம் என்ன, அப்புறம் அந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்க, ஒரு தொழிலையும் பார்க்குறது கிடையாது. அப்போ நீங்கள் ஒருவேளை ஏதாவது வியாபாரம் பண்ணிங்கன்னா அதுக்கான முதலீடு எது, அப்போ அதில் எவ்வளோ பணம் வந்திருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனை கோடிகள் எங்கே இப்போ இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எதுக்காக திரும்ப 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 எவ்வளோ வயசானா கூட ஏன் வந்து திரும்ப திரும்ப போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அது மக்களுக்கு தெரியுது. அப்படி பார்க்குறேன்னா ஒன்று, இந்த ஏற்கனவே வந்து மக்கள் சொத்தை கொள்ளடிச்சு வச்சுருக்கிறத காப்பாற்றிக்கணும், பதுக்கி பதுக்கி வச்சுக்கிட்டோம். அது வெளிநாடு வெளி மாநிலங்கள் எங்கே எங்கே வேறு வேறு பேரில் இதை வச்சுக்கிட்டோம். அது வேறு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க மேலே வழக்கு போட்டுருவாங்க. அப்புறம் காவல்துறையிலேருந்து கோர்ட்டிலேருந்து ஜெயிலுக்கு போகிறது தப்பிக்கணும். இதுக்காக வேண்டியே தான் இவங்க வந்து அரசியலுக்கு வர நினைக்கிறாங்களே தவிர மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு யாரும் வர்றதில்லைன்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆனால் தெரிஞ்சும் தொடர்ந்து இந்த அரசியல்வாதிகளை மக்கள் ஏதோ ஒரு இடத்தில் தொடர்ந்து ஆதரித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஆ ம்
நீங்கள் சொன்னீங்க காமராஜரை சிலாகித்து பேசுகிறீர்கள், ஆனால் அந்த காமராஜரை வந்து தோற்கடித்த மண் தான் இது.
ஆ
இன்றைக்கு நல்ல கண்ணுவை சிலர் முன்னிறுத்துகிறார்கள். நல்ல கண்ணு தோற்கடிக்கப்பட்ட ஒரு மனிதர் தேர்தல் அரசியலில்.
அது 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 சரிதான்.
ஆனால் நீங்கள் குற்றம் சாட்டக்கூடிய அல்லது பொதுவெளியில் விமர்சனம் வைக்கக்கூடிய பல தலைவர்கள் தோல்வியே சந்திக்காமல் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கக்கூடிய தலைவர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்போ நீங்கள் இதில் மக்கள் பிரச்சனையா அரசியல் தலைவர்கள் பிரச்சனையாங்கிற கேள்வி வருதுல்ல?
இது இது என்ன நடந்திருக்குன்னா, முதல்ல வந்து அதாவது வாக்குரிமை கிடைச்சப்ப எவ்வளோ மகிழ்ச்சி இருந்தது மக்களுக்கு. அது வந்து எல்லோரும் ஆர்வம் போய் வாக்களித்தாங்க. ஒரு கட்டத்தில் வாக்களிக்கவே போகிறதுக்கு விரும்பலை. ஏன்னா எவனும் இந்த வாக்கை வச்சுக்கிட்டு சம்பாதிக்க போகிறான், நம்ம எதுக்கு போய் வெயிலில் நிற்கணும், தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த மக்களை வர வைக்கிறதுக்காக என்ன தந்திரம் செய்கிறாங்க, இவங்க கொள்ளடிச்ச பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட முதல்ல கொடுக்குறாங்க. அது கொடுக்குறது எதுக்காகன்னா, நான் வந்து கொள்ளடிச்ச பணத்தில் உனக்கு தரேன், நான் மேலும் மேலும் அடிப்பேன், நீ எதுவும் கேட்கக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் மக்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நல்லவர்கள் தெரியாமல் போகுது. பணம் வச்சுருக்கோம், ஏன்னா அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும், எங்கேயோ ஒரு கிராமத்து மூலையிலையும் ஏதோ ஒரு மலையிலையும் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த இவங்க வந்து அவங்கள பார்க்கவே முடியாது. அப்போ நேராக பார்க்கும்போது கிடைக்கிற பணத்தை வாங்கிக்கணும். இதை விட்டோம்னா அவங்களுக்கு திரும்ப கிடைக்காது. இப்போ இலவசமாக கொடுக்குற பொருள், அன்னைக்கு கிடைக்கிற காசு, இவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம என்ன செய்கிறது? இதுதான் இன்றைக்கி வந்து மக்களுடைய நிலையாக இருக்குது. ஆனால் நேர்மையாக இருக்கிறவர்களை நான் என்ன சொல்கிறேன், அன்றைக்கி நீங்கள் காமராஜர் சொல்கிறீங்க எல்லாம் சரி, அன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் காமராஜர் நம்ம தோக்கடிச்சோம்னு மக்கள் வருந்தாங்க. பின்னாடி மக்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான், அந்த தவறை இப்போவும் செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ 234 தொகுதிகள் இருக்குது. இந்த 234 தொகுதியில் ஒரு தொகுதிக்கு ஒரு 10 பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு 2300 பேர் ஒரு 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 தோராயமாக நிற்கிறாங்கன்னா, இதில் ஒரே ஒரு வேட்பாளராவது நான் முழுக்க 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 என் வாழ்நாளில் இனி வந்து இந்த மக்களுக்காக செலவிடுறதுக்காக தான் நான் அரசியலில் நிற்கிறேன் அப்படின்னு யாராவது நினச்சிக்கிட்டு இருப்பாங்களாங்கிற மக்களுக்கு ஒரு ஐயம் இருக்குது. அப்படி இருந்தாலும் ஆ ஆ ம்
ஒருத்தர் கூட இன்றைய தேர்தலில் இந்த சமகாலத்தில் ஒரு அரசியல்வாதி கூட உங்கள் பார்வையில் அந்த மாதிரி இல்லையா?
அது இதுதான் நான் சொல்கிறேன், எனக்கு இருக்குது அது தனிப்பட்டது.
ம்
ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க கெட்ட அரசியல்வாதாவே அண்மை காலமாக பார்த்துட்டாங்க. நல்லவர்கள் இருந்தால் கூட அவங்களுக்கு சந்தேகம் வருது.
ம்
அதை தான் நான் சொல்ல வரேன். அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியல. முதல்ல இதை அடையாளம் காட்ட வேண்டிய ஊடகங்களும் ஒன்று ஒரு பிரச்சனை தாங்க.
ம்
மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது ஊடகங்கள். ஊடகங்கள்னால் டிவி, பத்திரிகைகள், இது எல்லாம் தான்.
ம்
ஆனால் அவங்களே என்ன செய்கிறாங்க, எல்லா ஊடகங்களும் நேர்மையாக இருக்கிறது இல்லை.
ம்
இதை நான் சொல்லித்தான் ஆகணும். நேர்மையான ஊடகங்கள் இருந்தால் நமக்கு நல்ல நல்ல தலைவர்கள் கிடைத்து கொண்டே இருப்பார்கள். நம்மக்கிட்ட நல்லவங்க இல்லாத இல்லை. இந்த தேர்தலில் அதாவது அதிக குறைவுள்ளவங்க இருப்பாங்க.
ஊடகங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
அப்படிப்பட்டவர்களை வெளியே கொண்டு வந்து நிறுத்தணும்.
ம்
அவர்கள் வந்து பேச விடணும் மக்கள் இடத்துல. அதுங்க செய்கிறதில்ல. பொதுவாக வந்து மக்களுக்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா வந்து நிறைய செலவழிக்கிற அரசியல்வாதிகளை மதிக்கிறாங்க. மதிக்கிறாங்கன்னா உடனே பார்க்குறாங்க, ஓ இவரா அப்படின்னு. ஒரு 10 காரில் போய் இறங்குற அரசியல்வாதி ஒன்றுங்க. நீங்கள் ஏதோ பாவம் காசு இல்லாமல் பேருந்து பிடிச்சி போய் நின்று நான் தாங்க இந்த தொகுதி வேட்பாளர், எனக்கு வாக்களிங்கன்னா மக்களே வாக்களிக்க தயாரில்லை. பணம் இல்லாமல் நீ எதுக்குடா இந்த எலெக்ஷனில் வந்து நிற்கிறேன்னு கேட்குறாங்க.
ம்.
இது எவ்வளோ பெரிய கொடுமை அது. முதல்ல தேர்தலில் நிற்கிறதுக்கு பணம் தேவையே கிடையாது. பணத்துக்கும் தேர்தலுக்கு என்ன இருக்குது? அவசியம் இல்லை. ஆனால் இனிமேல் இனி எதிர்காலத்தில் பணம் இல்லாத ஒரு சாதாரண சாமானிய மனிதன் இனி ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவோ நீங்கள் எந்த இடத்தையுமே நீங்கள் அடையவே முடியாது.
ஆனால் அரசியல்வாதிகளோ அல்லது அதிகாரிகளோ அல்லது ஊடகத்தில் பணியாற்றக்கூடியவர்களோ மக்களிலிருந்து வரக்கூடியவர்கள் தான்.
ஆமாம்,
மக்கள் அவங்க அவங்க பிறக்கின்ற பொழுதே அரசியல்வாதியாக பிறப்பதில்லை. இப்போ மக்களிலிருந்து நல்ல தரமான நியாயமான அரசியல்வாதிகள் வராமல் போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அது ஒரு மக்கள் சமூகத்தினுடைய பிரச்சனை தானே. மக்கள் சமூகம் விழிப்புணர்வோடு ஒரு புரட்சியை முன்னெடுத்து, அல்லது புரட்சி என்று நான் சொல்வது ஒரு தேர்தல் ஜனநாயக புரட்சியாகவே வாக்களிப்பதன் மூலமாக ஒரு புரட்சியை முன்னெடுத்து தாங்கள் விரும்பினால் தாங்கள் விரும்பக்கூடிய ஒரு நேர்மையான தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு அவர்கள் தகுதியற்ற சமூகமாக போய்விட்டார்கள் என்று சொன்னால் அந்த சமூகத்தின் மீதுதானே நாம் குற்றம் சாட்ட முடியும்.
இல்லை. இப்போ நான் இதுக்கு சொல்ல வர்றதுன்னா, ஊடகங்கள் வந்து நேர்மை அப்படின்னு நான் சொல்லக்கூடிய காரணம், எல்லாருமே வந்து டாஸ்மாக்கை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது மதுக்கடைகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். மதுக்கடைகளை அழிச்சா அங்கே என்னமோ தமிழ்நாடே வந்து பெரிய ஒரு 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 பொற்காலத்துக்கு போயிடும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் போகாது போகாது. ஒரு பக்கம் சில நல்ல விஷயங்கள் நடக்கும், ஆனால் இன்னொரு பக்கம் டாஸ்மாக்கை விட மோசமானது இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது ஊடகத்தின் மூலமாக. இந்த நெடுந்தொடர்கள், சீரியல்கள், இந்த சீரியல்கள் மூலமாக மக்களுக்கு எந்த நன்மையுமே கிடையாது. அவங்க வாழ்க்கையினுடைய அவங்க மேம்பாடு அடைய செய்யாதது, அவங்க நேரத்தை கொல்லும், கெட்ட கெட்ட சிந்தனைகளை உருவாக்கும், அவங்களுக்குள்ள போட்டி, பொறாமை, வன்மம், வஞ்சம், துரோகம், இதைத்தான் வளர்க்குது. இதில் முழுக்க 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 பெண்கள் 6 மணி ஆனால் இரவு 10 மணி வரைக்கும் மூழ்கி கிடக்குறாங்க. நீங்கள் உங்களை போன்ற தொலைக்காட்சிகளில் நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் வருது.
இந்த நேரங்களில், இடைப்பட்ட நேரங்களில் நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து நல்ல செய்திகள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மக்கள் எல்லாம் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த பெண்கள் எல்லாம். அப்போ அந்த செய்தி அங்கே போய் சேரதே இல்லை. அப்போ அதை செய்யக்கூடிய தொலைக்காட்சிகள் டாஸ்மாக்கை விட மோசமான வேலையை செய்துட்டு இருக்காங்க. அதை தான் நான் சொல்ல வந்தேன். அந்த ஊடகங்கள் குறைந்தபட்சம் இந்த காலத்திலேயாவது அந்த சீரியெல்லாம் நிறுத்தணும். மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி கொடுக்கணும். செய்யுமா? இதை தான் நான் சொல்ல வரேன். பத்திரிகைகள் செய்யுமா? செய்யாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் செய்தி போடுது. ஒவ்வொரு கட்சியும் ஒரு பத்திரிகை வச்சுருக்கு, ஒவ்வொரு கட்சியும் ஒரு தொலைக்காட்சி வச்சுருக்கு. மக்கள் எதங்க பார்ப்பாங்க? எப்படி புரட்சி வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க? சொல்லுங்கள், எப்படி வரும் புரட்சி? எங்கேருந்து வரும்? எங்கேருந்து வரும்னு நினைக்கிறீங்க? புரட்சி எப்படி வரும்?
உங்களை போன்ற படைப்பாளிகள், உங்களை போன்ற எழுத்தாளர்கள்,
நீங்கள் இல்லை, ஒரு பாலியல் செய்திக்கோ ஒரு அவதூறு செய்திக்கோ கொடுக்குற ஒரு முக்கியத்துவம், ஒரு சினிமா பாட்டு பீப் பாட்டுன்னு சொல்லி வந்து பாருங்கள், அன்னைக்கு எவ்வளோ பெரிய வெள்ளம், வெள்ளம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஆடி போய் கிடந்தாங்க. எங்கே வாழறதுக்கு வழி இல்லாமல் இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த பாடலை வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது ஊடகங்களுக்கு? அது செஞ்சது யார்? அப்போ துரோகி யார்? இதில் மக்களுக்கு துரோகி யார்? ஊடகங்கள் தான். அந்த நேரத்தில் அந்த வெள்ளத்துக்கான காரணம் என்ன, அந்த வெள்ளம் ஏன் நடந்துச்சு, அதுக்கான தீர்வு என்ன, இனி எதிர்காலத்தில் அந்த வெள்ளம் வராமல் இருக்கணும் என்ன செய்யணும், அந்த பணியை விட்டுட்டு ஒரு சினிமா பாட்டை பிடிச்சிட்டு ஓடிட்டாங்க. சிம்புவையும் அனிருத்தும் பிடிச்சிட்டு ஓடிட்டாங்க. இது துரோகம் இல்லையா அது?
இப்போ இந்த இடத்துல கூட இந்த நான் என்னுடைய விவாதங்களை தொடர்ச்சியாக இந்த கேள்வி வைக்கின்ற பொழுது நான் தொடர்ச்சியாக 2-3 முறை இந்த விவாதத்துக்குள்ளே இதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் கேட்டதனால் மீண்டும் பதிவு பண்ண ஒரு தேவைக்கு தள்ளப்படுகிறேன். நடிகர் சங்க, தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தல் நடைபெற்று அதற்கான முடிவுகள் வெளியிடப்படக்கூடிய அன்று நான் ஒரு முகநூலில் ஒரு பதிவிடுகிறேன். இன்றைய கேள்வி நேரத்தில் நாம் எதை குறித்து விவாதிக்க வேண்டும்? பருப்பு விலை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. பருப்பு விலை உயர்வை பற்றி நாம் விவாதிக்க வேண்டுமா, நடிகர் சங்க தேர்தல் முடிவுகளை பற்றி விவாதிக்க வேண்டுமா என்று சொன்னபொழுது பெரும்பாலானோர் பருப்பு விலை உயர்வை பற்றி விவாதிங்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
பருப்பு விலை உயர்வை பற்றி நான் அன்றைக்கி விவாதிக்கிறேன். அதற்கான பார்வையாளர்கள் டிஆர்பி ரேட்டிங் என்று எங்களுக்கு வரும். அந்த டிஆர்பி ரேட்டிங்கில் நாங்கள் பூஜ்ஜியத்தில் இருந்தோம் அன்றைய விவாத நிகழ்ச்சியில். ஆனால் அன்றைக்கு தென்னிந்திய நடிகர் சங்க திரைப்பட முடிவுகளை பற்றி விவாதித்த நிகழ்ச்சிகளுக்கான டிஆர்பி என்பது மிக அதிகம், மிக உச்சபட்சம்.
நிச்சயமாக சரி, அப்படிதான் இருக்கும்.
அப்போ ஒரு தொலைக்காட்சி எதை நோக்கி தள்ளப்படுகிறது அப்படின்னு சொன்னா, மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள், மக்கள் இதைத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்ற அடிப்படையில இவங்க கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கிறதா, அல்லது இவங்க இதை கொடுக்குறாங்கிறதுனால தான் அவங்க பார்க்குறாங்கிறத நான் எடுத்துக்கிறதா?
நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் யாருமே அதை காட்டலாம், எதை பார்ப்பாங்க மக்கள்? ஏங்க, மக்கள்கிட்ட நீங்கள் நிறுவனமாக நடந்து போனால் பார்ப்பாங்க, நல்லா பாதுகாப்பாக காட்டிக்கிட்டு இருப்பீங்களா? அதையும் தான் நிறைய பேர் பார்ப்பான். அது எப்படி அது அப்படி எடுத்துக்க முடியாது.
ஒரு எத்திக்ஸ் இருக்கு.
ஆமாம், நீங்கள் ஏங்க நடிகர் சங்கங்கிறது என்னங்க? மொத்தம் 24 சங்கங்கள் கொண்டது ஒரு திரைப்படத்துறை. நடிகர் சங்கம், நடிகர் வந்து அவங்க நடிக்கிறதுக்கு கூலி வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நடக்கிற தேர்தல் என்ன தமிழ் வாழ்க்கையை மாற்றிட போகுது? இது முட்டாள்தனமாக இல்லாத? இருக்கிற அத்தனை தொலைக்காட்சியும் அத்தனை பத்திரிகை ராத்திரி 10:30 12 மணி வரைக்கும் நேரலை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இதை விட அவமானம் கேவலம் உண்டா? இதெல்லாம் ஊடகமா? அது இது வந்து ஊடகமா? ஊடகம்னு சொல்கிறீங்களா? அதை என்ன ஆயிடும்னு நினைக்கிறீங்க? நடிகர் சங்கத்தில் நேர்மையான ஒருத்தர் வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
நடிகர்கள் வந்தால்தான் நாடே மாறும்னு நம்புறாங்கல்ல மக்கள்.
அங்கேருந்தால் நம்ம வெளியில் கொண்டு வரணும். அப்போ மேலும் மேலும் இந்த மக்களை பின்னாடி இழுத்துட்டு போய் குழிக்குள்ளே தோண்டி புதைக்கிற யார்? ஊடகங்கள் தான் செய்யுது. ஊடகங்கள் தான் செய்யுது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் நடிகர்கள் முதல்ல தையல் மிஷினை கொடுக்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் ஆட்டுக்குட்டியை கொடுக்க ஆரம்பிப்பாங்க, அப்புறம் வருவாங்க விவசாயி கொஞ்சம் பணம் கொடுக்குறான்னு ஒருத்தன் வரான். இதெல்லாம் எங்கே போய் நிற்கும்? அவன் நாளைக்கு முதலமைச்சர்னு வந்து சொல்லுவான். அப்போ இங்கே இருக்கிற நான் இப்போ அதாவது இந்த மக்களை பற்றி, மண்ணை பற்றி, இனத்தை பற்றி போராடிக்கிட்டு இருக்கிறவனுடைய நிலை என்ன? இவன் எல்லாரும் இழுத்துக்கிட்டு போயிடுறான்.
இவர்களே யாரோ ஒரு நடிகர்களைத்தானே தலைவராகவும் தலைமையாகவும் காட்டுகிறார்கள். நீங்கள் குறிப்பிடுகின்ற மக்களை பற்றி மண்ணை பற்றி போராடுகின்றவர்கள் என்று உங்களை போன்றவர்கள் பல காலமாக குறிப்பிட்ட இடதுசாரிகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இன்றைக்கு ஏதோ ஒரு இடத்துல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களை போன்ற அரசியல் இயக்கங்களாக திரைப்படத்துறைக்கு சார்பில்லாமல் மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து இயங்கிய இயக்கங்கள் கூட இன்றைக்கு திரு Vijayakanth அவர்களை தலைமை ஏற்க அழைக்க வேண்டிய நிலைதானே இருக்குது.
இதை இதை தான் என்னுடைய கருத்தாக நான் அண்மையில் ஒரு தொலைக்காட்சியில் நான் சொன்னது இதுதான்.
அரசியல், தேர்தல் அரசியல் யதார்த்தம்.
எனக்கு வந்து நான் வந்து ஒரு அடிப்படையில் வந்து மார்க்சிய கோட்பாடு உள்ளவன். மார்க்சிய கோட்பாடு ஏன்னா வந்து என்னுடைய சிந்தனையை வந்து கட்டமைச்சதில் மிக முக்கியமான ஆட்கள் அம்பேத்கர், மார்க்ஸ், அப்புறம் பெரியார். இந்த 3 பேரை வந்து விட்டு நான் இல்லவே இல்லை. இதுதான் எனக்கு. பிறகு மக்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். ஆனால் இது எல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஒரு 1000 பக்கத்துக்கு எழுதுவாங்க, பக்கம் பக்கமாக விளக்கங்களை சொல்லுவாங்க. இன்றைக்கி Vijayakanth உக்கு கீழே இருக்கிற அத்தனை கட்சிகள் இருக்கிறவங்களும் அதெல்லாம் படிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? Vijayakanth உக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? எத்தனை படம் நடிச்சிருக்காரு அவர் வாழ்க்கையில்? ஒரு படத்துலேயே அந்த மக்களை பற்றி கவலைப்பட்டிருக்காரா? ஒரு படம் நீங்கள் கூலி வாங்கிட்டு நீங்கள் நடிச்சிங்க, சரிதானே? அதில் கூட நீங்கள் சொன்ன நல்ல கதைகளை எடுக்கிறதுக்கு அவன் தயாராக இருக்கான். ஒரு கதை ஒன்றுமே இந்த மக்களுடைய என்ன சிக்கலோ அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. எல்லாமே உடம்பை காட்டுறது, அதை காட்டுறது, இவருடைய பெரிய வீரத்திர செயல்களை காட்டுறது, இதை தான் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்களாம் வந்து ஒரு ஆட்சி பண்ணால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எங்கேயா ஒரு தெளிவு இருக்கா? நீங்கள் எந்த ஊரில் நின்று பேசுறீங்கன்னே உங்களுக்கு தெரியல. உங்களோட கூட கூட்டணியில் இருக்கான் யாருன்னே தெரியல. நீங்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களை உங்களுக்கு தெரியும்? அப்போ இதுக்கு பின்னாடி அவங்க எல்லாமே போயிட்டாங்க. அதான் நான் சொன்னேன். அப்போ நீங்கள் வந்து ஒரு நடிகன் பின்னாடி ஓடி ஒளிகிற அந்த தலைவர்களை நீங்கள் என்ன ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு ஒரு கூட்டணி தான் நான் சொன்னேன். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கலாம் எவ்வளோ முக்கியமான ஆட்கள் எல்லாம் போயிடுச்சு இல்லை. இப்போ அவங்க இந்த தேர்தலில் ஏதாவது வாக்கு கிடைச்சா போதும்னு அலையிறாங்க. நீங்கள் பிச்சைக்காரர்களுக்கும் உங்களுக்கும் என்னங்க இருக்குது? என்ன வித்தியாசம் இருக்குது?
அந்த இடத்திலிருந்தே ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடரலாம். ஏதோ ஒரு இடத்தில் இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது என்பதை தாண்டி ஒரு பேரழிவின் காலத்தில் நாம் நிற்கிறோம். ஒரு அழிவிற்கு பிறகுதான் ஒரு புதியதாக ஒன்று தோன்றும். இப்போது ஒரு பேரழிவு, இதன் பிறகு புதிதாக ஒன்று தோன்றும் என்று சமீபத்தில் நீங்கள் பேசியிருந்தீர்கள் ஒரு விழாவில்.
ஆமாம்.
அவ்வாறான பேரழிவு என்ன என்பதை குறித்து ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு நாம் பேசலாம். ஒரு பேரழிவின் காலத்தில் தான் நாம், அது என்ன மாதிரியான பேரழிவு பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.